வணக்கம். அமைச்சர் பொன்முடி, அமைச்சர்னு சொல்லக்கூடாதோ, சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடி, சட்டமன்ற உறுப்பினர் சொல்லக்கூடாதோ, அப்புறம் என்ன சொல்லலாம்? ஊழல் பெருச்சாளி அப்படின்னு சொல்லலாம். என்னங்க அவரை போய் ஒரு பேராசிரியர் இருந்தவர், ஒரு 70 வயசுக்கு மேல ஆகுது, அவரை போய் ஊழல் பெருச்சாளி நீங்க சொல்லலாமா அப்படின்னா நான் சொல்லல, நீதிமன்றமே சொல்லிடுச்சு. அதாவது திமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி இந்த உடன்பிறப்புகள்லாம் எப்படியெல்லாம் உருட்டினாங்க அப்படின்னா, தளபதி மட்டும் ஆட்சிக்கு வந்தாருன்னா இன்னைக்கு ஆட்டம் போடக்கூடிய ராஜேந்திர பாலாஜி, அப்புறம் வேலுமணி, தங்கமணி, எடப்பாடி பழனிசாமி, ஜெயக்குமார் யாரும் வெளியே உழவ முடியாது. ஏன்னா தளபதி வச்சு செஞ்சிருவாரு. யார் யார் ஊழல் பண்ணாங்களோ அவங்களெல்லாம் வழக்க போட்டு நீதிமன்றத்துக்கு இழுத்து சிறப்பு நீதிமன்றம் அமைச்சு அவங்கள தண்டிச்சு உரிய தண்டனையை கொடுத்து மக்கள் மன்றத்துல வந்து திமுகவோட அந்த உறுதிப்பாட்டை பறைசாற்றிடுவாரு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை கொண்ட தலைவர் எங்க தலைவர் ஸ்டாலின். அதனால திமுக ஆட்சி வந்த பிறகு வேலுமணியா இருக்கட்டும், தங்கமணியா இருக்கட்டும், ஒருத்தரும் வெளியே உழவ முடியாது அப்படின்னு உருட்டினாங்க. என்ன பரிதாபம்னா, அந்த வேலுமணி ஊழல் செஞ்ச வேலுமணி, தங்கமணி, எடப்பாடி, ஜெயக்குமார் இவங்கெல்லாம் கூட வெளில சுத்திட்டு இருக்காங்க. ஆனா திமுகவை சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள் ஒவ்வொருத்தருக்கும் இப்ப பக்கு பக்குன்னு இருக்கும். ஏற்கனவே அமைச்சராக இருந்த, இன்னும் அமைச்சராக இருக்கார், ஆமா அமைச்சராக இருக்கார் செந்தில் பாலாஜி வந்து புழல் சிறையில ஏறக்குறைய 4-5 மாதமா ஓய்வெடுத்துட்டு இருக்காரு. அவர் வந்து எந்த அமைச்சகத்துக்கும் அமைச்சரா இல்லை, ஆனா அமைச்சர் அப்படின்னு அழைக்கப்படுறார். அமைச்சரா சிறைக்குள்ள மிக கடுமையாக மக்கள் பணியாற்றி இருக்காரு செந்தில் பாலாஜி. பல முறை, ஒரு முறைக்கு பல முறையாக 11 முறை நினைக்கிறேன் அவரோட காவல் நீட்டிப்பு செய்யப்படுது. அவரும் கையை வலிக்குது, காலை வலிக்குது, நெஞ்சை வலிக்குது அப்படின்னு பல காரணங்களை சொல்லி தன் உடல்நிலையை காரணமாக காட்டி ஜாமீன் வாங்கிடலாம்னு முயற்சி பண்றார். ஆனா மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு ஜாமீனை மறுத்து அவர் காவல் நீட்டிப்பு செஞ்சிருக்குது. ஒரு காலத்துல விஎஸ்பி அவர் தாங்க பவர்ஃபுல்லு, கரூர்லாம் அப்படியே மிரளுங்க அப்படின்னு சொல்லப்பட்ட செந்தில் பாலாஜி இருக்கிற இடம் தெரியாம இன்னைக்கு ஆயிட்டார். அவரை வந்து திமுக மீட்குமா, காக்குமா, இல்ல கைகறி விடுமா, இல்ல செந்தில் பாலாஜி வந்து பாஜக தரப்பிட்ட சரணடைவாரா, அஜித் பவார் வந்து மராட்டிய மாநிலத்துல வந்து பாஜக கிட்ட சரணடைஞ்சு வழக்குல இருந்து மீண்டது போல செந்தில் பாலாஜி மீள்வாரா? ஏன்னா இவர் பல கட்சிக்கு போனவர், டிடிவி கட்சியில் இருந்தாரு, அப்புறம் வந்து அதிமுக இருந்தாரு, இப்ப திமுக வந்திருக்காருனால அதை செய்யக்கூடுமா அப்படின்னு ஒரு பக்கம் அது போய்கிட்டு இருக்கு. இப்ப யார் தலை உருள போகுதோ, எந்த விக்கெட் விழ போகுதோ அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்த வேலையில பொன்முடி வசமா சிக்கியிருக்காரு. பொன்முடிக்கு என்ன சொல்றது, இந்த ஆட்சி தொடக்கத்திலேருந்தே தொடக்கத்திலே இந்த பாத்தீங்கன்னா ஒரு கஷ்ட காலம் தான். ஏன்னா வாயில சனி அவருக்கு உட்கார்ந்துருச்சு. அவர் மக்களை பார்த்து ஓசி பஸ் அப்படின்னு கிண்டல் பண்ணாரு. அப்புறம் வந்து மக்கள் குறைய சொல்ல வந்தப்ப, மனு கொடுக்க வந்தப்ப எனக்கு அப்படியே ஓட்டு போட்டு கிழிச்சிட்ட அப்படின்னு கோபம் ஆவேசமா பேசினார். இப்படி மக்கள்கிட்ட வந்து முகம் சுளிக்கிற வகையில ஒரு பண்ணையார் தோரணை நடந்துட்டதால அவர் பேர் பல முறை சர்ச்சையில இந்த 2 ஆண்டுகால ஆட்சியில அடிபட்டுச்சு. ஆனா என்ன பண்ணி தொலைக்கிறது, ஸ்டாலினுக்கு நெருக்கம் நண்பர்கிறதுனால எல்லாத்தையும் சகித்து கொண்டு ஸ்டாலின் வந்து கடந்து போனார். இப்ப அந்த அமைச்சர் பொன்முடிய திமுகவை தர்ம சங்கடத்துல இழுத்து விட்டுருக்காரு. இது நாள் வரைக்கும் திமுக ஊழல் கட்சி அப்படின்னு சொன்னா யாருங்க இங்க தண்டிக்கப்பட்டா, திமுக ஊழல் செஞ்சு யார் தண்டிக்கப்பட்டா, யார் நிரூபிக்கப்பட்டா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா நிரூபிக்க முடியாதுல்ல, அப்படி விஞ்ஞான ரீதியா தானே ஊழல் பண்ணுவாங்க. ஆனா அதுல 2 பேர் இருக்காங்க விதிவிலக்கு. என்னன்னா, அதிமுக ஆட்சி காலத்துல அமைச்சராக இருந்த செல்வ கணபதி, அவர் சுடுகாட்டு கூரை போடுறதுல ஊழல் பண்ணிட்டாரு. அதிமுக இருக்கிறப்ப ஊழல் பண்ணிட்டு திமுக வந்து உட்கார்ந்துட்டாரு. அதுல வந்து தீர்ப்பு வந்து அவரோட பார்லிமெண்ட் உறுப்பினர் பதவி திமுக இருக்கிறப்ப பறிக்கப்பட்டுச்சு. அதே போல அதிமுக ஆட்சி காலத்து அமைச்சராக இருந்த இந்திரகுமாரி அவங்களும் அதிமுக ஊழல் பண்ணிட்டு திமுக உட்கார்ந்துட்டாங்க. அவங்களும் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டாங்க. இவங்க 2 பேருமே வந்து அதிமுக ஆட்சி காலத்துல ஊழல் பண்ணிட்டு திமுக உட்கார்ந்தாங்க. ஆனா நம்ம ஐயா பொன்முடி அப்படிப்பட்டவர் இல்லை. அவர் திமுக ஆட்சியிலே ஊழல் பண்ணாரு, திமுக ஆட்சியிலே வந்து இன்னைக்கு சிறை தண்டனை பெற்று உள்ள போறாரு. இப்ப ஒரே ஒரு ஆறுதல் என்னன்னா, செந்தில் பாலாஜி வந்து தனிமையில வாடுறாரு. தனிமையில வாடுவதால ஒரு பேச்சு துணைக்கு கலகலப்பா பேசி சிரிப்பதற்கு ஆளே இல்லை அப்படின்னு ஏங்கி தவித்த வேலையில செந்தில் பாலாஜிக்கு ஆறுதல் தரும் வகையில இவர் போவாரு அப்படின்னு பார்த்தா அங்கேயும் வச்சாங்க ஒரு ஆப்பு. ஏன்னா பொன்முடி போறது கடலூருடைய சிறை, இவர் இருக்கிறது புழல் சிறை. அப்ப அதுக்கும் வாய்ப்பு இல்லை. இதுல வந்து 2006 2011 காலகட்டத்துல இவர் அமைச்சராக இருக்கிறப்ப சொத்து குவிச்சு அதுல வந்து 2011 அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து வழக்கு போடுது. அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, விசாரணை போயிட்டு இருக்கு. 2016 காலகட்டத்துல அன்னைக்கு வந்து இந்த வழக்குல இருந்து விடுவிக்கப்படுறாரு. இவர் பொன்முடியும் அவரோட மனைவி விடுவிக்கப்படுறாங்க. 2017ஆம் ஆண்டு அது மேல்முறையீடு செய்யப்படுது. மேல்முறையீடு செய்யப்பட்டு இப்ப இந்த 2 ஆண்டு கால திமுக ஆட்சி காலத்துல பல ஆண்டுகளா விழுப்புரம் நீதிமன்றத்தில் நடந்த அந்த வழக்கு திடீர்னு வேலூர் நீதிமன்றத்துக்கு மாற்றப்படுது. என்னடா சம்பந்தமே இல்லாம வேலூருக்கு மாற்றப்படுது, என்ன காரணம் விசாரிக்கிறப்ப அங்க வழக்கு போன உடனே இந்த சொத்து வழக்குல இருந்து விடுவிக்கப்படுகிறார் பொன்முடியும் அவரோட மனைவியும் விடுவிக்கப்படுறாங்க. என்னடா அது விடுவிச்சிட்டாங்களே அப்படின்னு பாக்குறப்ப சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அந்த தீர்ப்போட அந்த நகலை வாங்கி படிக்கிறார். பொன்முடி எப்படி விடுவிக்கப்பட்டாருன்னு படிக்கிறார். படிச்ச உடனே இதுல முறைகேடு நடந்திருக்குது, ஃப்ராடு பண்ணி வெளியே வந்திருக்காங்கன்னு தெரிய வருது. அவர் அதிர்ச்சி ஆகிறாரு. ரொம்ப அதிருப்தி ஆகி என்னால தூங்கவே முடியல, இது எப்படி இதெல்லாம் சாத்தியம், இப்படிலாம் வந்து முறைகேடு செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு மனம் கொதித்து போய் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் சோமோட்டோ, அதாவது தானா வழக்கை எடுத்து அதை விசாரிக்க தொடங்குறாரு. மறுபடி கொண்டு வர்றாரு அந்த ஆனந்த் வெங்கடேசன். அந்த ஆனந்த் வெங்கடேசன் சென்னை நீதிமன்றத்திலிருந்து மதுரை நீதிமன்றத்துக்கு உயர் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்ட பிறகு ஜெயச்சந்திரங்கிற ஒரு நீதிபதி தலைமையில கடந்த ஒரு 3 ஆட்களுக்கு முன்பாக குற்றவாளி, தண்டனை குற்றவாளி, சொத்து வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்குன்னு தீர்ப்பை கொடுத்துட்டாரு. இப்ப இன்னைக்கு காலையில வந்த தீர்ப்புல 3 ஆண்டு சிறை தண்டனை, அப்புறம் 50 லட்சம் அபராதம் அவருக்கும் ஒரு மனைவிக்கும் 2 பேருக்குமே கொடுக்கப்படுது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதுல வந்து தீர்ப்பு கொடுக்கப்படதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பொன்முடிட்ட வந்து நீதிபதி கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து சுயமரியாதை இயக்கத்துல எங்க திராவிட கழகத்திலிருந்து வந்த பொன்முடி அவர்கள், தன்மானம் சுயமரியாதை என்று பேசிய பொன்முடி அவர்கள் நீதிபதியை பார்த்து கும்பிட்டு குறைந்தபட்ச தண்டனையா கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா இந்த வழக்குல ஓராண்டு தொடங்கி 7 ஆண்டு வரைக்கும் தரலாம். ஜெயலலிதா அம்மையாருக்கு சொத்து வழக்குல வந்து 4 ஆண்டு காலம் கொடுத்தாங்க. ஜெயலலிதா, சசிகலா அவங்க 4 ஆண்டு காலம் கொடுத்தாங்க. எனக்கு குறைந்தபட்சமா கொடுங்க அப்படின்னு கை குப்பி கெஞ்சார். ஆனா வந்து நீதிபதி வந்து 3 ஆண்டு காலம் கொடுத்துட்றாரு. 3 ஆண்டு காலம் கொடுத்தாலும் அவர் நினைச்சிருந்தா இன்னைக்கே சிறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டுக்கலாம். அப்படி இல்லாம ஒரு மாத காலம் இந்த தண்டனையை வந்து நிறுத்தி வச்சிருக்காரு. நிறுத்தி வச்சிருக்காருன்னா ஒரு மாத காலத்துக்கு பிறகு அவரு ஆஜராகணும். அதாவது ஜனவரி 22ஆம் தேதி நீதிமன்றத்துல வந்து பொன்முடியும் அவர் மனைவி விசாலாட்சியும் ஆஜராகணும். ஒருவேளை ஆஜராகணும்னா திமுக அரசின் காவல்துறையை போய் அவங்கள கைது பண்ணி சிறையில் அடைக்க வேண்டிய நிலை ஏற்படும். அப்ப ஒரு 30 நாள் தான் இருக்குங்கிறப்ப 30 நாள்ல உச்சநீதிமன்றம் போய் அவங்க வந்து ஜாமீன் பெறுவாங்களா? அப்படி ஜாமீன் பெற்று வருவதற்கான சாத்தியக்கூறு உண்டா? இல்ல வந்து 30 நாளை கடந்துச்சுன்னா அவர் சிறைக்கு போடுவாரு, சிறைக்கு போன பிறகு என்ன பண்ணுவாங்க? அப்படிப்பட்ட ஒரு கேள்வி இருக்கு. ஒருவேளை வந்து அவர் ஜாமீன் வாங்கிட்டா கூட அவர் ஊழல் குற்றவாளி தான், அவர் தண்டனை பெற்றது தான். அப்ப இங்க ஊழல் நிரூபிக்கப்பட்டதால மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி அவரோட சட்டமன்ற உறுப்பினர் பதவி பறிக்கப்பட்டுருச்சு. சட்டமன்ற உறுப்பினர் பதவி பறிக்கப்பட்டதால அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டுருச்சு. இப்போதைக்கு அவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் என்பதுதான் அவருக்கான தகுதி. அதாவது மற்றவங்க எல்லாம், மற்ற அமைச்சர்கள் செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், இல்ல ராஜகண்ணப்பனா இருக்கட்டும், இன்னும் அப்புறம் அமைச்சர்கள்லாம் அதிமுக வந்தாங்க. ஆனா இவர் வந்து பல ஆண்டுகளாக திமுக இருக்கார். அதுக்கு முன்னாடி எங்க இருந்தாருன்னா திராவிட கழகத்துல இருந்தார். திராவிட கழகத்துல இருந்தாரு, ஒரு பேராசிரியர் இருந்தாரு. அப்ப உடன்பிறப்புகள் என்ன உருட்டுறாங்கன்னா, இவர் வந்து திமுக இருக்கக்கூடிய மிக முக்கியமான அமைச்சர், கொள்கை பிடிப்பு கொண்ட அமைச்சர், திராவிட கழகத்துல வந்தவர், திராவிட சித்தாந்தத்துல ஊறி ஊறி எப்படி திளைச்சவர், அதனால குறி வச்சு தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி உடன்பிறப்புகள் தன் கண்ணீரை துடைத்து கொண்டு அவங்க வசதிக்கு என்ன உருட்ட முடியுமோ உருட்டுறாங்க. இப்ப என்ன கேள்வி அப்படின்னா, யாராவது ஒருத்தர் பழி வாங்குறாங்க பழி வாங்குறாங்க, அவரை துஷ்பிரயோகம் பண்ணிட்டாங்க, உள்ள போட்டாங்கன்னு சொல்ற யாராவது ஒருத்தர் இல்லைங்க. பொன்முடி ரொம்ப நல்லவருங்க, ஒரு பேராசிரியர், நல்லவர், நேர்மையானவர். அவர் ஒருபோதும் ஊழல் செஞ்சிருக்க மாட்டாரு, பணத்தை வந்து மக்கள் பணத்தை வந்து அபகரிச்சிருக்க மாட்டாரு, சொத்தை வந்து முறைகேடா குவிச்சிருக்க மாட்டாருன்னு ஒருத்தனா சொல்றானா பார்த்தா எவனுமே சொல்ல மாட்டேங்கிறான். ஏன்னா நல்லா தெரியும் அவர் ஒரு ஊழல் பெருச்சாளி, ஒரு ஊழல் பெருவழி, இன்னைக்கு மாட்டிக்கிட்டாருன்னு தெரியும். அப்ப இது ஒரு பக்கம் நடக்க அண்ணா அறிவாலயம் கிடுகெடுத்து போயிருக்கு, கதி கலங்கி போயிருக்குது. ஏன்னா மூத்த அமைச்சர் பொன்முடி அவரே உள்ள போயிட்டாருன்னா இன்னும் பல தலைகள் இருக்குது. KKSSR, Anitha Radhakrishnan, KN Nehru, அப்புறம் மூத்த அமைச்சர் ஐயா துரைமுருகன், இப்படி பல தலைகள் வந்து பட்டியலில் இருக்கு. அவங்க நிலைமை என்ன ஆகுமோன்னு அவங்க பீதியில் இருக்காங்க. இதை கடந்து பொன்முடி மேல இன்னொரு வழக்கு இருக்குது. 2006 2011 காலகட்டத்துல கனிம வளத்துறை அமைச்சராக இருந்த போது அன்னைக்கு வந்து முறைகேடாக கனிம வளங்களை அந்த எடுப்பதற்கு அனுமதி கொடுத்து 30 கோடி, அதாவது 28 கோடி வரைக்கும் அரசுக்கு இழப்பை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னு அவர் மேல வழக்கு. அதே வழக்குல வந்து பொன்முடியோட மகன் கௌதம் சிகாமணி அவர் மேலேயும் வழக்கு. அவரோட சொத்துக்களை வந்து அமலாக்கத்துறை முடக்கி வச்சிருக்கு. அவர் இந்த சம்பாதிச்ச பணத்தை வந்து ஹவாலா முறையில வெளிநாட்டுக்கு அனுப்பி அவர் முதலீடு பண்ணாருன்னு அது ஒரு வழக்கு போயிட்டு இருக்கு. அப்ப அந்த வழக்கு வந்து ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கு. அதுலதான் அமலாக்கத்துறை வந்து விசாரணை பண்ணாங்க. அமலாக்கத்துறை விசாரணை பண்ணி பொன்முடி வீட்டுல இருந்து பணத்தை எல்லாம் எடுத்தாங்க. அப்ப அந்த வழக்கும் சேர்த்து இப்ப இது பண்ணி நெருக்கடி கொடுத்தால் என்ன ஆகுங்கிறது ரொம்ப கஷ்டம். பொன்முடியோட நிலைமை ரொம்ப கஷ்டம். இப்ப 2 ஆண்டுகளை கடந்துட்டதால, அதாவது 2 ஆண்டுகளை கடந்துட்டதால தண்டனைங்கிறது 3 ஆண்டுகள் அறிவிக்கப்பட்டதால, அப்ப ஜெயலலிதா போல சசிகலா போல இவருக்கு வந்து குறிப்பிட்ட ஆண்டுகள் வந்து தேர்தலில் நிற்க முடியாது அப்படிங்கிற நிலைமை இருக்கு. இப்ப 73 வயசோ நம்ம அவருக்கு ஆகுது. இனிமே தண்டனையை முடிச்சுட்டு வந்து அவர் 4 ஆண்டு காலம் 5 ஆண்டு காலம் தேர்தல் நிற்காம இருந்து 80 வயசு நெருங்கி திரும்ப தேர்தலை வந்துட்டாலும் நிற்க பெற்றாலும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டாலும் ஒரு ஊழல் பெருச்சாளி ஊழல் குற்றவாளிங்கிறது அம்பலப்பட்டு போன பிறகு அவருக்கு என்ன நிலைமைங்கிறது நாம சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. அப்ப எப்படி பார்த்தாலும் ஏறக்குறைய அமைச்சர் பொன்முடியின் அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது. அவர் வாழ்க்கை முடிவுக்கு வந்துருச்சு. இதோட விட போறதில்லை. முன்பே சொன்னது போல ஒவ்வொருத்தரா தோண்டி துருவாங்க. துரைமுருகனை தோண்டி துருவாங்க, அவரோட மகன் கதிரானந்த தோண்டி துருவாங்க, அந்த பக்கம் அனிதா ராதாகிருஷ்ணன், அப்புறம் கே நேரு, செந்தில் பாலாஜி விடவே மாட்டாங்க. இப்படி பல நெருக்கடிகள். இந்த நெருக்கடிகளை எப்படி முகம் கொடுத்து திமுக சமாளிக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா அவங்க உட்கார்ந்துட்டு பேசுவாங்க, கேமரா வச்சுட்டோம்னா சீண்டிப்பார், தொட்டுப்பார், வெட்டிப்பார் அப்படின்னு வாய்ச்ச விடாத பண்ணலாம். இப்ப வந்து தொட்டுட்டாங்க, தூக்கிட்டாங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. செந்தில் பாலாஜியை மீட்க முடியல, பொன்முடி உள்ள போயிட்டாரு. இப்ப என்ன செய்ய போறாங்க? என்ன செய்ய போறாங்க? நான் தெளிவா சொல்றேன், ஒருவேளை கெடு வாய்ப்பாக 2024ல மறுபடியும் பாஜக ஆட்சி அமைந்து விட்டால் இந்த திமுக பாஜகவின் பாதங்களை கழுவுவதிலேயே காலத்தை கிடைச்சிரும். பாஜகவின் பாதங்கள்ல சரணடைஞ்சிரும். இது ஒரு பக்கம். அப்புறம் நாம நிறைவா சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். 1989லேருந்து பொன்முடி வந்து கருணாநிதியோட இருக்காரு, 89ல சட்டமன்ற உறுப்பினராக இருக்காருன்னு சொல்றாங்க. இவ்வளவு வருஷம் கருணாநிதியோட இருந்து கருணாநிதியோட தொழில்நுட்ப கொஞ்சமாவது கத்துக்க வேண்டாமா? கத்திருந்தா இப்படி சிறைக்கு போற நிலைமை வந்திருக்குமா? என்ன மனுஷனும்.